ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உக்காரை செய்ய போகிறோம். இது வந்து செட்டிநாடு சைடில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஸ்வீட்டு, பாரம்பரியமானது. அல்வாவோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். அதை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கணும். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும், கலர் மாறக்கூடாது. கருகிராமல் இதை எடுத்து கழுவிக்குவோம். கழுவிட்டு நல்லா ரெண்டு தவணை கழுவிட்டேன். தண்ணி ஊற்றி வேகட்டும். அது குக்கர்லேயும் வேக வச்சுக்கலாம். ஆனால் இது சட்டியில் வேகும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். வேகட்டும். பருப்பு இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நசுங்குனா நசுங்குற அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ பருப்பை இறக்கி வச்சுக்குவோம். வந்து கொஞ்சம் அப்படியே மசிச்சு விட்டுக்கணும். லேசாக மசிச்சு விட்டால் போதும். வெல்லம் ரெண்டரை கப் சேர்த்துக்கிறேன். அரை கப் தண்ணி சேர்த்து கொதிக்க விடுவோம். பாகு பதம்லாம் தேவையில்லை, கொதிச்சா போதும். வெல்லம் கரைஞ்சிருச்சு, இதை இறக்கி வச்சுக்குவோம். சட்டி சூடாயிடுச்சு. எண்ணெய் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நெய் உருகிருச்சு. அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். அதில் அதை வந்து வறுத்துக்குவோம். நல்லா கலர் மாதிரி செவந்து வர வரைக்கும் வறுத்து விட்டுக்குவோம். ரவை வறுபட்டுருச்சு. அதில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து வதக்கிக்குவோம். இந்த நெய்யில் வதக்கும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும், வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் நல்லா வாசம் வர வர வறுபட்டுருச்சு. அதில் பாசிப்பருப்பை சேர்த்துக்குவோம். வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பாசிப்பருப்பை அதில் சேர்த்துக்குவோம். கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தையும் இதில் வடிகட்டி சேர்த்துக்குவோம். இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு அப்படியே அஞ்சு நிமிஷம் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா சேர்ந்து வரும், அது வரைக்கும் கிண்டி விடணும். ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு சேர்த்துக்குவோம். அப்போ தான் இனிப்பு வந்து நல்லா தெரியும், தூக்கி கொடுக்கும். அதனால இந்த மாதிரி சேர்ந்து வந்துடும். வந்ததுக்கப்புறம் முந்திரியும் பாதாமும் நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் நேரம் கிண்டி விடுவோம். சட்டியில் ஒட்டாமல் வர வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். இது வந்து அல்வாவோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்ன வயசில் கல்யாணம் எங்கள் ஊர் சைடு ரொம்ப ஃபேமஸ் இது. என்ன ஒரு ஃபங்க்ஷன்னாலும் இந்த ஸ்வீட் தான் இருக்கும். சின்ன வயசில் கல்யாணத்துக்கு போகும்போது இன்னும் கொஞ்சம் வைக்க மாட்டாங்களான்னு இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அல்வா மாதிரி ரொம்ப நேரம் கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இதை ஒரு தவணை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தை திரும்ப திரும்ப குழந்தைங்கள்லாம் கேட்பாங்க. உக்காரை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளோட டேஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.